அந்த காலத்தில் நடந்த கதைன்னு எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க. இது நிறைய இது மாதிரி கதை எங்களுக்கு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கதையை சொல்கிறேன், இது எல்லாரோட மனநிலையும் எப்படி இருக்கும், இது இந்த கதையை வச்சு தான் இருக்குமா என்னங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த காலத்தில் ராஜாவுக்கு நாவிதர் ஒருத்தர் முடித்திருத்தம் செய்கிறதுக்கு ராஜா வீட்டுக்கு போவாராம். அடிக்கடி போவாராம், வாரத்துக்கு ஒரு தடவையோ எப்படி. அப்போ போகும்போதெல்லாம் ராஜா கேட்பாராம், ஊர் மக்கள்லாம் எப்படிப்பா இருக்காங்க, ஊர் மக்கள் நல்லா இருக்காங்களா, ஊர் மக்கள்லாம் விவசாயமெல்லாம் எப்படி இருக்குது, எல்லோரும் எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்பாராம் ராஜா. அதுக்கு நாவிதர், ரொம்ப நல்லா இருக்காங்க ராஜா, மக்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க, ஒவ்வொருத்தர் கையிலையும் ஒரு எலும்பிச்சங்காய் அளவு தங்கம் எல்லாருக்கிட்டேயுமே இருக்குது, அதனால் உங்கள் ஆட்சியில் எந்த குறையும் இல்லை ராஜா அப்படி சொல்லுவாராம். இது அடிக்கடி ராஜா கேட்கும் போதெல்லாம் இதே பதிலை சொல்லுவாராம் நாவிதர். ஒரு நாள் ராஜாவுக்கு சந்தேகம், என்ன இவர் இதையே சொல்கிறாரு அப்படி சொல்லிட்டு ஒரு நாள் முடி திருத்தம் செய்ய வரும்போது தண்ணி எடுக்கிறதுக்காக வெளியில் போயிட்டாராம். தண்ணி போய் எடுத்துகிட்டு வரத்துக்கு அவருக்கு வந்து முடி திருத்தம் செய்கிறதுக்கு கப்பில் தண்ணி எடுக்க போயிருக்காரு. அப்போ பார்த்து ராஜா அவர் பையை சோதனை பண்ணியிருக்காரு. ஸோ பையில் வந்து ஒரு எலும்பிச்சங்காய் அளவு தங்கம் இருந்திருக்கு, தங்க கட்டி. இதை எடுத்துட்டார் ராஜா. எடுத்து வச்சுட்டு மறுநாள் வரும்போது கேட்டிருக்காரு. கேட்கும்போது எப்படிப்பா இருக்காங்க ஊர் மக்கள்லாம்? அதை ஏன் கேட்குறீங்க ராஜா, ஊரே பஞ்சம், தலை விரிச்சாடுது, ஊர் மக்கள்லாம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, எல்லாம் திருட்டு பயம், எங்கே பார்த்தாலும் ஒரே திருட்டு கொள்ளை. ஏன் ராஜா உங்கள் ஆட்சியில் இந்த மாதிரி ஒரு திருட்டு பயம் வந்து மக்கள் மனசில் இருக்குது, எல்லா மக்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, எல்லாம் அததும் சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் இருக்குது அப்படின்னு அவர் சொல்லியிருந்திருக்காரு. அப்போ தான் ராஜா நினச்சாராம், ஒருத்தரோட மனநிலை எப்படி இருக்குங்கிறத வச்சு மொத்த பேரும் அப்படி இருக்காங்க அப்படிங்கிறத நாம் எப்படி முடிவு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல் நினச்சாராம். அது நீங்கள் எப்படி இந்த கதை எப்படி இருக்குது கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.